அப்படின்னு சொல்லிட்டு தான் நான்.
ஆட்டோன்னு சொன்னீங்களா?
எங்க
இந்த சந்து
பெரிய பாப்பா சின்ன பாப்பா?
மீடியம் இந்த சந்து தெரியுமா?
சொல்லுங்க, அந்த லைட்டு கொடுங்க.
இந்த
அது என்ன ஓட்டை பார்த்துட்டேன்.
இந்த இந்த கல்லை வெளியே எடுத்துருமே பார்த்தேன்.
இல்லை ஓட்டையா அது?
இல்லை, ஓட்டை எல்லாம் கிடையாது.
உள்ளதான் போகுது, உள்ள இறங்குதுண்டா.
ஓட்டை எந்த இல்லை, கேப் தான் இருக்கும், ஓட்டை இருக்காது. ஓட்டை இருக்குல்ல, இந்த சிமெண்ட்டை தள்ளி விட்டோம்னா வெளியே இருக்குது, வெளியே வந்து தான் இல்லை, இங்கே இந்த சிமெண்ட்டை தள்ளிட்டோம்னா வெளியே இருக்கு.
ம் ஓட்டை செவத்துல ஓட்டை இல்லைன்னா பிரச்சனை இல்லை.
இல்லை, ஓட்டை இருக்காது.
ஏன்னா அந்த பக்கமும் க்ளோஸ்டாக தான் இருக்கு. இல்லை எதுவும் இங்கிட்ட மூவிங்ல பார்த்தாங்களா?
இங்க வெளியில இருந்து தான்.
வெளியே இருந்து வந்திருக்காங்க. இல்லை இப்போ கீழே இறங்கி நிக்குது இதுல. யாரு தள்ளி இல்லை, ஏ தள்ளி நில்லுங்க, முத தள்ளி நில்லுங்கண்ணே. இல்ல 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 இருடா, ஏன்டா பயப்படுற?
அப்படியே
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, அங்கிட்டு நில்றா மொத, இப்படி நில்றா. அந்த வண்டியை நாட்டிடுங்க, வண்டியை நாட்டிடுங்க, வண்டியை நாட்டுங்கன்னு வண்டிக்குள்ள ஏறிக்கிறேன். அப்புறம் தள்ளி நில்லுங்க சிஸ்டர். நில்றா நில்றா, ஏன்டா பயப்படுற? நில்றா நில்றா, அப்படி நில்றா. இங்கிட்டு போறீங்களா? தண்ணி அங்கிட்ட வைங்க பிரதர், கொஞ்சம் வைங்க தண்ணி. போதும், ஏன்னா வண்டிக்குள்ள ஏறிக்கிறேன் பயத்துல. அப்புறம் இங்க நடுவுல வைங்க பிரதர் வாலிய. அக்கா நீங்க போங்கக்கா, நீங்க போங்கக்கா. அப்பனா நில்லுங்க. பாம்பு மட்டும் தவி தவி போவேன். இரியா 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 இரியா, 5 நிமிஷம் இரியா.
மஞ்சள் சார்.
இல்ல அமைதியாரு, பயப்படாத. எதுக்கு பயப்படுற? டேரக்டாவே அந்த சேத்துல தான் இருந்துச்சாங்க பாம்பு.
இல்ல இல்ல, இப்பதான் ஓடி இருக்கு.
இங்கிட்ட இருந்து ஓடிதான் அதுக்குள்ள ஏறி இருக்கு.
ஓடி தான்
தள்ளிடுங்க தள்ளிடுங்க.
ஆமா ஆமா.
அந்த இடத்துல இவ்வளவு சீக்கிரமா வெளியே வந்ததே பெரிய விஷயம். ஏன்னா ரொம்ப வேலை இழுத்துருக்கோம். இல்லைன்னா அந்த பக்கம் சின்ன
அதான் இல்ல, அதனால நான் பார்த்து அகலக்குள்ளே நின்னுட்டேன்.
அது கரெக்டா நம்ம நேரத்துக்கு இங்க இறங்கி அது மண்டை இருக்கிறதுக்கு இடத்துல குத்துனேன் நானு. கரெக்டா அப்படியே வெளியே வந்துருச்சு. இது அங்கிட்டு போயிருந்துச்சுன்னா ரொம்ப சிரமமா இருக்கும்.
மீன் மீன் மீன்.
விலங்கா மீன்.
ஓடி ஓடி.
போலாமா? இந்த வாளியை மட்டும் எடுங்க.
ஆ வாடி.
உள்ள போ. உனக்கு என்ன அந்த பாட்டு டிஸ்டர்பன்ஸா இருக்கா? உள்ள போ. போயா, உள்ள போயா. போயா, சாமி பாட்டு தான். உள்ள போயா. ஆ போயா, உள்ள போயா. வெளியே வரக்கூடாது, நல்ல பிள்ளை. போ.
உள்ள படுத்துக்கோ, நான் அந்த வாரம் கயிறை ரெடி பண்ணிட்டு இருக்கேன் கட்டுறதுக்கு. வெளியே வராத.